சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாலட்சுமியை பற்றி. மகாலட்சுமியோட பரிபூரண அருளை பெற்றது சுக்கிரவாரம் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து வழிபட உகந்த நேரம் என்ன அப்படின்றத பத்தியும் பார்ப்போம். வீட்டில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றணும். சுவாமி மாடத்துக்கு முன்னாடியும் வாசல் மாடத்துலையும் விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. காலையில விளக்கேற்ற முடியாதவங்க மாலையில ஐந்து முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள சுவாமி படத்துக்கு விளக்கேற்றிடணும். அதிகாலையில வீட்டோட முன்னாடி புறமும் பின்னாடி புறமும் சாணம் தெளிக்கணும். பின்புறமா மூதேவி வெளியேறவும் முன்புறமா லக்ஷ்மி தேவி வீட்டுக்குள்ள வரவும் இப்படி சாணம் தெளிக்கணும். தெளிக்கிறதுக்கு பசும் சாணத்தை தான் உபயோகிக்கணும். கன்றுக்குட்டி போட்டு இருக்கக்கூடிய பசுவோட சாணத்தை தான் தெளிக்கிறதுக்கு உபயோகிக்கணும். அந்த பசு சாணம் போடுறப்போ சாணம் பூமியில விழுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல பிடிச்சு அதை எடுத்துட்டு சாணம் தெளிக்கலாம். இல்லைன்னா சாணம் கிடைக்கல அப்படின்னா பூமியில சாணம் விழுந்துருச்சு அப்படின்னா அதோட மேற்புறத்தை ஒதுக்கிட்டு நடு பக்கத்துல இறுகாம இருக்கக்கூடிய சாணத்தை மட்டும் கொண்டு வந்து அதை கரைச்சி தெளிக்கணும். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெற்றது இந்த சுக்கிரவாரம் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல சூரியன் உதயமான ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பூஜை செய்யறது, தரிசனம் செய்யறது இதெல்லாம் மகாலட்சுமியோட அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். லக்ஷ்மிக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேர காலம்னு சொல்லப்படுது. பௌர்ணமியில வரக்கூடிய வியாழன் ரொம்பவே சிறப்பு. வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அஷ்டமியும் சிறந்ததுதான். வெள்ளி அன்னைக்கு லக்ஷ்மி தேவிக்கு விளக்கு பூஜை செய்யலாம். வெள்ளி அன்னைக்கு காலை மாலை இரவுன்னு எல்லா நேரமும் ஏற்றதுதான். செந்தாமரை பூ கொண்டு லக்ஷ்மியை பூஜை செஞ்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும், வறுமை நீங்கும். நீங்க லக்ஷ்மி தேவியை வழிபடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மி தேவியை பற்றின பதிவுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.